ரயிலில் தன் உயிரை வந்து மாச்சிப்பாங்க, தூக்கு போட்டுப்பாங்க. இது ஏன் நடக்குது?
ஒருவருக்கு சாதாரணமாக 100 வயது ஆயுள் காலமாக இருந்தால் கூட அந்த 100 வயது முடிவதற்குள்ள அவருடைய ஆயுள் காலத்தில் 3 முறை கண்டம் வருவது அப்படிங்கிறது நிச்சயம். அந்த கண்டம் வருகிற அந்த காலத்தில் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக திஷா புத்தி வந்து மோசமாக இருந்து பாதகமாக இருந்தது அப்படின்னா முதல் கண்டத்திலேயே பாதிப்பு ஏற்படுவது அல்லது இரண்டாவது கண்டத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் சில பேருக்கு.
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியில இணையறது நான் சுகன்யா. தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல நிகழ்ச்சிக்கு Rajayogam Dr.K.Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான டாபிக் பத்தி பேச போறோம் சார். கமெண்ட்ல நிறைய பேர் இதை கேட்டிருந்தாங்க நம்ம கிட்ட. ஒரு குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா துர்மரணம் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாவே வந்து நடக்குது. இது எதனால நடக்குது, என்னோட அடுத்த வாரிசுக்கும் இது வந்து வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்கும். திடீர்னு வந்து ரயில்ல தன் உயிரை வந்து மாச்சிப்பாங்க, தூக்கு போட்டுப்பாங்க. இது ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கமெண்ட் செக்ஷன்ல நம்ம கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க. அது எதனால சார்?
பொதுவாகவே மரணங்கள் அப்படிங்கிறது ஒரே குடும்பத்தில் வந்து அடுத்தடுத்து துர்மரணங்கள் ஏற்படுவது அல்லது ஒரே சமுதாயத்தில், அதாவது பங்காளி இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி பங்காளியாக இருக்கக்கூடியது. எங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் வாரிசுகளுக்கு ஆபத்தாக வந்துகிட்டு இருக்குது, அல்லது எங்கள் குடும்பத்தில் பெண் வாரிசே பிறக்கிறதில்ல, அப்படியே பிறந்தாலும் அவர்களுக்கு வந்து துர்மரணம் ஏற்படுது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான துர்மரணம் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. பொதுவாகவே இந்த துர்மரணங்கள் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் ஜனனம் அப்படிங்கிறது இருக்கும் பொழுது மரணம் அப்படிங்கிறது உறுதியான விஷயம்தான். அந்த மாதிரி ஜனனம் மரணம் அப்படிங்கிற இந்த இடைப்பட்ட காலத்தில் எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் உங்களுடைய கர்ப்ப காலத்தில், உங்களுடைய கரு உருவாகக்கூடிய காலத்தில் உங்களுக்கான ஆயுள் காலம் நிச்சயமாக விதிக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு வந்து 80 வயது அல்லது 100 வயது அல்லது 120 வயது அல்லது வந்து வெறும் 40 வயது அல்லது வெறும் 6 மாதம் மட்டும்தான் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுடைய கரு உருவாகும் போது கடவுளால் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. கடவுளால் வகுக்கப்பட்ட அந்த விதிகளுக்கு வாய்தா கிடையாதுங்கிற விஷயத்தையும் நம்ம உண்மையாக தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, அப்படிப்பட்ட விதிக்கப்பட்ட அந்த விதிகளுக்கு உட்பட்டு 3 முறை கண்டம் வரும். ஒருவருக்கு சாதாரணமாக 100 வயது ஆயுள் காலமாக இருந்தால் கூட அந்த 100 வயது முடிவதற்குள்ள அவருடைய ஆயுள் காலத்தில் 3 முறை கண்டம் வருவது அப்படிங்கிறது நிச்சயம். அந்த கண்டம் வருகிற அந்த காலத்தில் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக திஷா புத்தி வந்து மோசமாக இருந்து பாதகமாக இருந்தது அப்படின்னா முதல் கண்டத்திலேயே பாதிப்பு ஏற்படுவது அல்லது இரண்டாவது கண்டத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் சில பேருக்கு மூன்றாவது கண்டத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழல் வந்துட்டு இருக்கும். இன்னும் பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 கண்டங்களிலும் தப்பிச்சு அவங்களுடைய ஆயுள் காலம் முடிய வரைக்கும் இந்த பூமியில் வாழக்கூடிய அருகதையை அந்த கடவுள் கொடுத்துட்றார் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக இந்த மாதிரி 3 கண்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில துர்மரணங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக விதிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி துர்மரண காலங்களில் உங்களுக்கு துர்மரணம் ஏற்படுவது தவிர்க்க முடியாத இயல்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று தான். இருந்தாலும் இந்த துர்மரணம் ஏற்படுவதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது, குலதெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குறையில்லாத வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்டம் அப்படிங்கிறத தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த கண்டத்தில் வரக்கூடிய ஒரு சில உயிர் சேதங்களை நிச்சயமாக தடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்குது ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் மூதாதையர்களுக்கு, நம்ம பெரியவங்க சித்தப்பாவாக இருக்கட்டும், பெரியப்பாவாக இருக்கட்டும், தாத்தாவாக இருக்கட்டும், கொள்ளு தாத்தாவாக இருக்கட்டும், பாட்டி கொள்ளு பாட்டியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வாழும்போது உங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியறதில்லை. அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து தாத்தா பாட்டி ஆகும் பொழுது அல்லது அப்பா அம்மா ஆகும் பொழுது, ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பையனுக்கு வந்து தன்னுடைய அப்பாவை பற்றி தெரியாமல் வந்துட்டு இருக்கலாம், அப்பாவுடைய தியாகம் புரியாமல் வந்துட்டு இருக்கலாம். அவருடைய வயசில் வந்து அந்த குழந்தையுடைய பருவத்தில் அப்பாங்கிற அந்த உருவம் தப்பாக கூட தெரியலாம். ஆனால் அந்த பையனுக்கு எப்போ திருமணமாகி அவருக்கு குழந்தை பிறந்து அந்த பையன் எப்போ அப்பா ஸ்தானத்துக்கு வர்றாரோ அப்போ தான் தன்னுடைய அப்பாவுடைய உண்மையான தியாகத்தை புரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மறைந்தாலும் உங்களுடைய மனசில் நிறைஞ்சிருக்கக்கூடிய உங்களுடைய தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி போன்றவங்க விண்ணுலகத்தில் இருந்தால் கூட அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, அவங்களுக்கு செய்ய வேண்டிய படைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் சரியாக செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய, அதாவது உங்களுடைய ஆயுள் காலத்தை அப்பா அம்மா மாற்ற முடியாது. ஆனால் அந்த ஆயுள் காலத்துக்கு இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய கண்டம் என்ற விஷயங்களை, அந்த கண்டம் என்ற உயிர் சேதங்களை நிச்சயமாக தடுக்கக்கூடிய நிதர்சனமான வலிமை யாருக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய மூதாதையருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. அதனால தான் மூதாதையர் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக அப்பா பேர் தெரியும், அப்பாவோட அப்பா வந்து தாத்தா பேர் தெரியும், அதே மாதிரி கொள்ளு தாத்தா பேர் தெரியும் சில பேர்த்துக்கு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தாத்தா பேர் நம்ம யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி உண்மை இருக்கக்கூடிய காலங்களில் தான் நம்ம பெரியவங்க குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது 7 தலைமுறை சேர்ந்த பரம்பரை பரம்பரையாக வழிபாடு செய்த அந்த குலதெய்வத்து கோயிலில் நீங்களும் போய் வழிபாடு வச்சுக்கோ, பிரார்த்தனை வச்சுக்கோங்கிற விஷயத்தை நம்ம பெரியவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அத்தனை பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. உங்களுக்கு தெரிஞ்சு தாத்தாவுக்கோ அல்லது கொள்ளு தாத்தாவுக்கோ நீங்கள் வந்து திதி கொடுக்கும் பொழுது உங்களுடைய வம்சாவளி இருக்கக்கூடிய 7 தலைமுறையாக இருக்கக்கூடிய அத்தனை தாத்தாக்களும் மொத்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி கண்டங்களிலிருந்து அல்லது துர்மரணங்களிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. அதனால தான் நம்ம எவ்வளவு வேலை இருந்தாலும், எவ்வளவு தான் நமக்கு வந்து வேலை இருக்கக்கூடிய வேலைப்பளு அதிகமாக இருக்கிறனால நேரம் இல்லாமல் இருந்தால் கூட இந்த பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண சம்பந்தப்பட்ட திதி சம்பந்தப்பட்ட காரியங்களை நிச்சயமாக செய்யணும். அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பிராமணரை வச்சு ஒரு அந்தணரை வச்சு முறையான வகையில் திதி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் கூட உங்களுடைய வீட்டில் செய்யக்கூடிய சமையல் சாதாரண சமையலை தளவாழ இலையில போட்டு பெரியவங்க படத்துக்கு முன்னாடி வச்சு நமஸ்காரம் பண்ணி அந்த சாதத்தை எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய இடர்பாடுகளிலிருந்து, உங்களுக்கு வரக்கூடிய துக்கங்களிலிருந்து, உங்களுக்கு வரக்கூடிய துர்மரணங்களிலிருந்து கண்டிப்பாக காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத உங்களுடைய வாழ்வியலில் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
Super sir. ஏன் வந்து இந்த துர்மரணம் நடக்குது, துர்மரணம் நடந்தால் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவான விளக்கங்களோட சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த number only for the appointment. நிறைய பேர் இலவச ஆலோசனைக்காக முயற்சி பண்றீங்க. ஆனா இந்த இலவச ஆலோசனைங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். மற்றபடி இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து நீங்க இலவசமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.